Hi everyone. கடந்த வருடம் இறுதி பகுதியில் இலங்கையில் நடந்த ஜனாதிபதி தேர்தல், அதுக்கு பிறகு நடந்த பாராளுமன்ற தேர்தல்களில் இலங்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று நடந்தது எல்லோருக்குமே தெரிஞ்சது. இந்த ஆட்சி மாற்றத்துக்கு உடனெடுத்து பார்த்தீங்கன்னா புதிய அரசாங்கம் உடனடியாக இந்த எதிர்வருகின்ற 2 மாதங்களுக்குள்ள உள்ளூராட்சி தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில அரசாங்கத்தால ஒரு புதிய ஒரு சட்டம் மூலம் ஒன்று, உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பாக புதிய சட்டம் மூலம், விசேட சட்டம் மூலம் ஒன்று பார்லிமெண்டத்தில் வந்துட்டு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த சட்டம் மூலம் பாத்தீங்கன்னா எதுக்காகனா கடந்த அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியில உள்ளூராட்சி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் கோரப்பட்டு அந்த தேர்தல் வந்து என்ன செய்யணும் நடத்தாம விடப்பட்டிருந்தது. சோ பழைய வேட்பு மனுக்களின் அடிப்படையில தேர்தலை நடத்த முடியாத ஒரு நடைமுறை சிக்கல் இருந்த காரணத்தால தான் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா புதிய ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்து அந்த ஏற்கனவே கோரப்பட்ட வேட்பு மனுக்களை நிராகரித்து புதிய வேட்பு மனுக்களின் அடிப்படையில் தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளுக்காகத்தான் இந்த விசேட ஏற்பாடுகள் சட்ட மூலத்தை வந்து பார்லிமெண்ட்ல சமர்ப்பிச்சிருந்தாங்க. இந்த சட்டம் மூலம் தொடர்பான விடயம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தில் ஒரு அடிப்படை மனித உரிமை மீறல் வழக்கொண்டு என்ன செய்யப்படுதுன்னா போடப்பட்டிருக்குது. சோ அந்த விடயம் தொடர்பாக நாங்க என்ன செய்யறாங்க இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். சோ கட்டாயமா என்ன செய்யுங்கன்னா வீடியோ முழுமையாக பாருங்க. அதே போல எங்களோட சேனலுக்கு நீங்க முதல் முதலா வந்து வீடியோ பாக்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை என்ன செய்யுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்னமேயே கடந்த அரசாங்கத்தினால் என்ன செய்யப்பட்டதுன்னு சொன்னா உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்துவதற்கான ஒரு வேட்பு மனுக்கள் என்ன செய்ய கோரப்பட்டு அதுக்கு பிறகு அது நிதி இல்ல என்ற காரணத்தை வந்து காரணம் காட்டி என்ன செய்யப்பட்டா தேர்தல் வந்து பிற்போடப்பட்டிருந்தது. இந்த தேர்தல் பிற்போடப்பட்டதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா கோரப்பட்ட வேட்பு மனுக்கள் எல்லாமே தாக்கல் செய்யப்பட்டதுக்கு பிறகு வந்து தேர்தல் என்று கடைசி வரைக்கும் என்ன நடக்காம தான் ஜனாதிபதி தேர்தலும் பார்லிமெண்ட் தேர்தலும் நடந்திருந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. சோ இந்த விடயம் தொடர்பாக பாத்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்யப்பட்ட ஒரு வழக்கின் அடிப்படையில், ஒரு அடிப்படை உரிமை மீறல் ஒரு மனுவின் அடிப்படையில உள்ளூராட்சி தேர்தல்கள் வந்துட்டு உடனடியாக நடத்தணும் என்று கடந்த வருடம் இறுதி பகுதியில் வந்து உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருந்தது. உள்ளூராட்சி தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும், அது நடத்தப்படலைன்னா அது அடிப்படை உரிமை மீறல் என்று ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருந்தாங்க. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அரசாங்கம் என்ன செய்ய புதிய அரசாங்கம் உள்ளூராட்சி தேர்தல் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் கடந்த ஏற்கனவே கோரப்பட்ட அந்த ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களின் அடிப்படையில் தேர்தலை நடத்துவது ஒரு சாத்தியமற்ற, ஒரு பிராக்டிக்கலாக சாத்தியமற்ற நிலைமை ஒன்று இருந்தது. ஏனென்றால் அந்த வேட்பு மனுக்களை தாக்கல் செய்தவருங்க பல பேர் இப்ப கட்சி மாறிட்டாங்க, அதே போல பல பேர் அதுல உயிரோட இல்லாத நிலைமை, அதே போல சில நாட்டிலேயே இல்லாத நிலைமை, இப்படியான பல காரணங்களால இந்த வேட்பு மனுக்களை வந்துட்டு அந்த பழைய வேட்புமனுவின் அடிப்படையில் தேர்தல் நடத்துறது பிராக்டிக்கலாக சாத்தியமற்ற நிலைமை போயிட்டது. சோ அப்ப சாத்தியமாக சரியான முறையில திரும்ப ஒரு தேர்தல் நடத்துவதற்கு புதிய வேட்புமனுவின் அடிப்படையில் தேர்தலை நடத்தணும் என்று சொன்னால் அதுக்காக என்ன செய்யணும் என்று சொன்னா புதிய ஒரு சட்ட திருத்தம் ஒன்று செய்ய வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருந்துதான் இந்த சட்ட மூலத்தை ஸ்பெஷல் ப்ரொவிஷன்ஸாக வந்து என்ன செய்யணும் இந்த பில்லை வந்துட்டு பார்லிமெண்ட் அரசாங்கம் கொண்டு வந்திருந்தது.
இந்த கொண்டு வரப்பட்ட பில்லுக்கு எதிராகத்தான் தற்போது பாத்தீங்கன்னா இன்றைய தினம் வந்துட்டு ஒரு அடிப்படை மனித உரிமை மீறல் என்ற ஒரு பெட்டிஷன் ஒன்று வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. அந்த குறித்த பெட்டிஷன் பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளரும் பார்லமெண்ட் உறுப்பினரான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் என்ன செய்யணும்னா அந்த மனுவை வந்து என்ன செய்யணும் தாக்கல் செய்திருக்கார். அந்த பெட்டிஷனை வந்துட்டு பாத்தீங்கன்னா இன்றைய தினம் 3 நீதியரசர்களை கொண்ட உயர் நீதிமன்ற நீதியரசர்களை கொண்ட நீதிபதிகள் வந்து என்ன செய்யணும்னா விசாரிக்கப்பட்டிருந்தது. அதுல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா ஹானரபிள் ஜஸ்டிஸ் யசந்த கொடாகொட, அதே போல பாத்தீங்கன்னா ஹானரபிள் ஜஸ்டிஸ் ஜானக டி சில்வா, அதே போல ஹானரபிள் ஜஸ்டிஸ் அர்ஜுன் ஒபேசேகர போன்ற நீதியரசர்களால் இந்த மனு வந்துட்டு என்ன செய்யணும் இன்றைய தினம் வந்துட்டு எடுக்கப்பட்டிருந்தது. சோ இந்த மனுவுல வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா பெட்டிஷனர் சார்பாக இந்த மனுவை போட்ட இந்த மனுதாரர் சார்பாக சொல்லப்பட்ட விடயம் என்னன்னு சொன்னா இந்த கொண்டு வரப்பட்ட இந்த local authorities election special provision bill தொடர்பாக அதுல இருக்கிற சில ஏற்பாடுகள் மக்களுடைய வாக்குரிமையையும் அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா அது அடிப்படை உரிமை மீறலையும் என்ன செய்ய ஏற்படுத்துது. சோ இதனால வந்துட்டு என்ன செய்யணும் சொன்னா கட்டாயம் இந்த பில்லை வந்துட்டு பாஸ் பண்ணணும் அரசாங்கம் 3/2 பெரும்பான்மையும் அதே போல பொதுமக்கள் வாக்கெடுப்புக்கு போய்த்தான் என்ன செய்யணும்னு சொன்னா அதை அந்த பில்லை வந்துட்டு என்ன செய்யணும் சொன்னா சட்டமாக்கணும் என்ற ஒரு டிக்ளரேஷனை நீதிமன்றம் செய்யணும் என்றுதான் இந்த மனுதாரர் என்ன செய்யறார் தன்னுடைய மனுவில வந்துட்டு கேட்டிருக்கிறார். இந்த விடயத்துல மனுதாரர் சார்பாக கோரப்பட்ட இந்த விடயம் தொடர்பாக 24ஆம் தேதி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி மறுபடியும் இந்த மனு வந்துட்டு விசாரணைக்கு எடுக்கப்படும், விளக்கத்துக்கு எடுக்கப்படும் என்று என்ன செய்யறாங்கன்னு சொன்னா நீதியரசர் வந்துட்டு டேட் வந்துட்டு என்ன செய்யறாங்க வழங்கி இருக்கிறாங்க. சோ இந்த விடயத்தை பொறுத்த வரைக்கும் மனுதாரால கோரப்பட்ட இந்த நிவாரணம், அதாவது குறித்த சட்டம் மூலம் வந்துட்டு சட்டமாக்கப்படுவதற்கு 3/2 பெரும்பான்மை பார்லமெண்டத்தில் பெற்றுக் கொள்வதோட மக்கள் தீர்ப்புக்கு போய்த்தான் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த சட்டம் சட்டமாக்கப்பட வேண்டும் இந்த சட்டம் மூலம் என்ற விஷயம் தான் அவரை கேட்டிருக்கிறாரு. சோ 3/2 பெரும்பான்மை என்பது அரசாங்கத்தில் இப்ப 159 ஆசனங்கள் இருக்கிற காரணத்தால 3/2 பெரும்பான்மை என்பது பார்லமெண்டத்தில் அரசாங்கம் பெற்றுக் கொள்வது என்பது ஒரு கஷ்டமான விடயமாக இருக்க போறது இல்லை. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா மனுதாரர் சொன்ன மாதிரியாக அதுல ஏதாவது அடிப்படை உரிமை மீறலோ அல்லது வாக்குரிமை மீறலோ இருப்பதாக நீதிமன்றம் அதுல கருதும் என்று சொன்னா, ரிஃபரண்டம் போகணும் என்ற தேவைப்பாட்டை நீதிமன்றம் ஏற்படுத்தும் என்று சொன்னா கட்டாயமாக என்ன செய்யணும் சொன்னா அது ஒரு ரிஃபரண்டத்துக்கு போய்தான் சட்டமாக்க வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று என்ன செய்யும்டா நீதிமன்ற தீர்மானத்தின் மூலமாக உருவாக்கப்படுவதற்கான சந்தர்ப்பம் இருக்குது. எது எப்படியோ பழைய வேட்புமனுக்களை நிராகரித்து புதிய வேட்புமனுக்களை கோரி அதன் அடிப்படையில் தேர்தலை நடத்தணுமாக இருந்தால் இந்த கொண்டு வரப்பட்ட சட்டம் மூலம் என்றது என்ன செய்யும் சட்டமாக்கப்பட்டா தான் புதிய வேட்புமனுக்களை கோரி அதன் அடிப்படையில் அரசாங்கம் என்ன செய்யலாம் உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்ற விஷயத்தான் நாங்க இந்த வீடியோல பார்க்க வந்தது. எதிர்காலத்தில் இந்த குறித்த பெட்டிஷன் தொடர்பாக நீதிமன்றம் என்ன விடயங்களை சொல்லுதோ அதனுடைய தீர்மானத்தில் எப்படியான விடயங்களை சொல்லுதுன்ற விஷயத்தை நீதிமன்ற தீர்மானத்துக்கு பிறகு நாங்க இன்னும் ஒரு வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ நாங்க இதுதான் இந்த வீடியோ வந்து பார்க்க வந்த விஷயமா இருக்குது. நாங்க இன்னும் ஒரு வீடியோ இன்னும் ஒரு விஷயம் சம்பந்தமா பார்க்கலாம். Thank you very much.